அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் என்றால் என்ன? உதாரணத்துக்கு ஒரு லக்கணத்தை போடுவோம். ரிஷப லக்கணம். ஒரு லக்கணத்துக்கு இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பன்னிரெண்டு. இதுதான் செவ்வாய் தோஷம் எனப்படுவது. ஒரு லக்கினத்திற்கு இரண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னிரெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இதற்கு ஆயிரம் விதிகளும் ஆயிரம் விதி விலக்குகளும் உள்ளது. இந்த செவ்வாய் இருக்கும் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டில் குரு இருந்தால் இந்த செவ்வாயை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும். இது செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது. அதேபோல் லக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த செவ்வாயுடன் குரு இணைந்து விட்டது. இதுவும் செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது. அடுத்து குருவுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு செவ்வாய் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இந்த குருவின் பார்வையில் செவ்வாய் இருப்பதால் இது செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது. இதேபோல் செவ்வாயோடு குரு இணைந்தாலும், இந்த செவ்வாய் லக்கணத்துக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கிற செவ்வாயோடு குரு இணைந்தாலும், இந்த செவ்வாயோடு குரு இணைந்தாலும், இந்த செவ்வாயோடு குரு இணைந்தாலும், குரு இணைந்தாலும் செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஜாதகத்துக்கு குரு இணைந்து இருந்தாலும் குரு பார்த்தாலும் அது செவ்வாய் தோஷமாக வேலை செய்யாது. அடுத்து சுக்கிரன், செவ்வாயோடு சுக்கிரன் இணைந்தாலும், சுக்கிரன் ஏழாம் பார்வையாக பார்த்தாலும், சுக்கிரன் கூடயே இணைச்சிட்டே வந்துட்டுருக்கலாம். சுக்கிரன் கூட இருந்தாலும் அது செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது. மாறாக அது பிருகுமங்கல யோகமாக வேலை செய்யும். அதேபோல் மேச லக்கணம். மேச லக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னெண்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. ஏனென்றால் லக்கண அதிபதியே செவ்வாயாக வருகிறார். அதேபோல் கடக லக்கணம். கடக லக்கணத்திற்கும் செவ்வாய் ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னிரெண்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. ஏனென்றால் கடக லக்கணத்தில் தான் செவ்வாய் நீசம் அடைகிறார்.
அதேபோல் விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துக்கு செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. லக்கணாதிபதியே செவ்வாயாக வருகிறார். அதேபோல் மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் அது செவ்வாய் தோஷம் கிடையாது. ஏனென்றால் லக்கணத்தில் செவ்வாய் உச்சம் அடைகிறார். இதேபோல் எந்த லக்கணமாக இருந்தாலும் செவ்வாயாகப்பட்டவர் மேச வீட்டிலோ கடக வீட்டிலோ விருச்சிக வீட்டிலோ மகர வீட்டிலோ செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. செவ்வாய் தோஷம் என்பது ஏதாவது ஆயிரம் ஜாதகத்தில் ஒரு ஜாதகம் மட்டும்தான் இருக்கும். அதனால் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் என்று எல்லா ஜாதகத்தையும் அவாய்டு செய்யக்கூடாது. அதேபோல் செவ்வாய்க்கு செவ்வாய் இருக்கும் பெண்ணையே தான் பார்க்கணும், செவ்வாய்க்கு செவ்வாய் இருக்கிற பையனையே தான் பார்க்கணும். அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. செவ்வாய் என்றால் எல்லோரும் பயப்படுகிறார்கள். ஆயிரம் விதிவிலக்குகள் இருக்கிறது செவ்வாய்க்கு. லக்கணத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு செவ்வாய் இருந்தால் உடனே செவ்வாய் தோஷமா, அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நிறைய திருமணங்கள் தள்ளி போகிறதுக்கு இதுதான் காரணம். நன்றி, வணக்கம்.